Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மாட விளக்கு ஸ்டாண்ட், அதாவது அந்த தியா ஸ்டாண்ட் செட்ஸ் தான் பார்க்க பா பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க, நாங்கள் கொரியர் போட்டுருவோம் மேலே தெரிகிற நம்பரில். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காமதேனு இருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு பாருங்களேன். ஸோ இந்த லக்ஷ்மி காமதேனு எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்மேண்டில் பண்ணி கூட க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு யூசர் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three fifty rupees each. So அதிலே காமதேனு ரெட் கலர், ஃபுல்லாக ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ அப்படியே அதே காமதேனு அந்த இதுலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா நார்மல் கோமாதா இருக்கிற மாதிரி ஒரு நல்ல நேவி ப்ளூன்னு சொல்ல முடியாது, ஊதா கலர். உங்களுக்கு ஃபோனில் பார்க்குறதுனால அந்த கலரில் தெரியுது. ஸோ அந்த காம்பினேஷன், ரெட் கலர் காம்பினேஷன்ஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஈச் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ், பேராக எடுத்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு கொடுத்துருவோம். ஸோ ரொம்ப அழகாக ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்குது இல்லையா? ஸோ இந்த கலர்லாம் பாருங்களேன், ரொம்ப கான்ட்ராஸ்டாக ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்குது. கீழே கோலம் போட்டுட்டு. ஸோ நம்ம வந்துட்டு ஹேங்கர் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் ஹூக்ஸ் வச்ச மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஹூக்ஸும் வச்சாச்சு. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம விளக்கு ஏற்றணுன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பேராக ஏற்றினாவும் சரி, சிங்கிளாகவும் ஏற்றினாலும் சரி, அவங்கள அவங்களுடைய விஷ் இது. ஸோ நாங்கள் கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கிஃப்ட்டு, ரிட்டன் கிஃப்ட்டும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரிட்டன் கிஃப்டெல்லாம் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ப்ரைஸ் கம்மி பண்ணிப்போம். ஸோ அப்புறம் இந்த ட்ரையாங்கிள், இந்த ட்ரையாங்கிள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப சூப்பராக ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு பின்னாடி ஹூக்ஸ் வச்ச மாதிரி நாங்கள் இப்போ கரண்ட்டாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் ஈச் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு முக்காலி, இந்த மாதிரி முக்காலி எல்லாம் கூட அவைலபிளில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து டூ ஃபிஃப்டிலேயே முடிஞ்சிருது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ இதில் நம்ம கஸ்டமைசேஷன் கூட பண்ணிக்கலாம். ஸோ அது வந்துட்டு கஸ்டமைசேஷன் போது பல்காக இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? Green colour and maroon colour காம்பினேஷனில். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு அழகான மண்டபம். ஸோ இந்த அழகான மண்டபம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? ஸோ நம்ம வீட்டு வாசலில் வைக்கலாம். அண்ட் செகண்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு ஏதாவது மெயினாக வந்து இந்த அன்னபூர்ணி அம்மன், குட்டி முருகர், மலேசியா முருகர், ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட மெனியச்சோர் வச்சுருப்போம் ரைட்டாக நம்ம வீட்டில். ஸோ அவங்களுக்கு இந்த மண்டபம் ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த மண்டபத்துடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறுபா. வேணுன்றவங்க மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான ஒன்று. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனை. என்ன மனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுலேயே வந்து இந்த மனையிலே வந்து மூணு விசேஷமான இது ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இருதய கமலம், ஐஸ்வர்ய கோலம், குபேர இந்திரம்னு சொல்லிட்டு மூணுமே வந்து குபேரருக்கு ஒரு நம்ம முக்கியமான, அதாவது நம்ம குபேரரை வழிபடுறதுக்கான தேவையான முக்கியமான மனைன்னு சொல்லலாம். ஸோ இந்த மனையுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூறுரூபா. நம்ம மே மேலேயே லேமினேட் போட்டிருக்கிறதுனால இந்த கோலமும் அழியாது. ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? அண்ட் then அடுத்து பார்க்குறது மினி மனை. மினி மனை அப்படின்னா இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்கும், நம்ம வாசலில் வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இந்த இவ்வளோ இந்த இந்த கலெக்ஷன்ஸ் வரையும் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக இதை புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோடைய ப்ரைஸ் ஈச் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸுங்க. மோஷிக வாகனம், அதுக்கப்புறம் சங்கு சக்கரம் போட்ட மாதிரி ரொம்ப அழகாக ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. திருப்பி இன்னொரு மோஷிக வாகனம். ஸோ பேராவும் எடுத்துக்கலாம், சிங்கிளாகவும் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணிக்கலாம் இதில் மட்டும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ கொரியர் அனுப்பிச்சிருவோம். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் வரப்போகுது. ஸோ வீடியோ வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வீக்லி வீக்லி வந்துட்டு நம்ம ஸ்டாக் பண்ண போகிறோம். ஸோ இல்லைனா கூட நாங்கள் ப்ரீ புக்கிங் எடுத்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஷாப்பிங் வீடியோஸ் அண்ட் then வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வீடியோஸ், ஷாப் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. வா அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye bye.